தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக பெண் அமைச்சருக்கு சீட்டு இல்லை, பரபரப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக ஆட்சிக்கு வந்து நான்கரை வருடங்கள் ஆகிவிட்டன. சொல்லிக்கொள்ளும்படி எந்த ஒரு சாதனையும் திமுக செய்யவில்லை. இந்த சூழ்நிலையில் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வோம் என்று திமுக அமைச்சர்கள் கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்து சொத்து சேர்த்து வருகிறார்கள். அதில் திமுக பெண் அமைச்சர் ஒருவர், அவர் மீது தலைமைக்கு நிறைய புகார்கள் சென்றுள்ள காரணத்தினால் வருகிற சட்டசபை தேர்தலில் அவருக்கு போட்டியிட சீட்டு கிடையாது என்று திமுக தலைமை தெரிவித்துவிட்டது. அவர் வேறு யாரும் அல்ல, கீதா ஜீவன். இவர் தூத்துக்குடி மாவட்ட செயலாளராகவும் திமுக அமைச்சராகவும் உள்ளார். சமூக நலத்துறை அமைச்சராக உள்ளார். இவர் தந்தையின் வாரிசு அடிப்படையில் பதவிக்கு வந்தவர். இவருடைய தந்தை என் பெரியசாமி திமுக லோடுமேனாக வேலை பார்த்தவர். திமுக மாவட்ட செயலாளராகி கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து சேர்த்தார். தன்னுடைய மகளையும் மகனையும் அரசியலுக்கு கொண்டு வந்தார். தற்பொழுது கீதா ஜீவன் அமைச்சராக உள்ளார். அவருடைய சகோதரன் ஜெகன் தூத்துக்குடி மாநகராட்சி மேயராக உள்ளார். இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு சொத்து சேர்த்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தூத்துக்குடி மாவட்ட திமுகவினரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழியும் திமுக தலைமைக்கு கொடுத்த புகாரின் அடிப்படையில் திமுக தலைமை இந்த முடிவெடுத்துள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் கீதா ஜீவனுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. அதற்கு பதிலாக கீதா ஜீவன் சகோதரர் ஜெகன் அவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இது திமுக பெண் அமைச்சர் கீதா ஜீவன் ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்துள்ளது. ஆனால் சரிக்கட்டும் வேளையில் கீதா ஜீவன் இறங்கியுள்ளார். ஆனால் அதற்கு தடையாக கனிமொழியும் ஜெகனும் இருப்பதாக கூறப்படுகிறது.